வணக்கம் நண்பர்களே. இந்த தொடர் மூலம் வீடியோவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் மதிப்புமிக்க 10 நிமிட நேரத்தை எனக்காக ஒதுக்குங்கள். ஏனெனில் அடுத்த 2025ஆம் ஆண்டின் 60 நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. உங்கள் வளர்ச்சிக்காக உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு பயணம் இது. தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், பார்த்து ஆதரவு அளிக்கவும். உங்கள் ஒவ்வொரு பார்வையும் எனக்கு ஒரு புதிய உற்சாகம். நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் னு நினைக்கிறாயா? கவனமாக கேள். நாளை எனும் நாள் உன் வாழ்க்கையில் வராது. இருந்தது நேற்றும், இருக்கும் இன்று மட்டுமே. உன் வாழ்க்கை நின்று போச்சு. காரணம் பயம் அல்ல, தாமதம். நீ உன் மனசுக்குள்ள கேள், என் வாழ்க்கை இதுதானா இருக்கணும். உன்னை விட யாருக்கும் உன் முன்னேற்றம் முக்கியமில்லை. உன் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான பொறுப்பு உன்னுடையது. இப்போ இருந்து 60 நாள். ஒரு மாற்றம், ஒரு தீ, ஒரு தீர்மானம். இந்த 60 நாட்களில் நீ உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். ஒரு மனிதன் 30 வயசு ஆனதும் நினைக்கிறான், என்னோட 20 முதல் 30 வரை வயசுல நான் என்ன சாதிச்சேன், 10 வருடம் போச்சு. ஆனா முன்னேற்றமே இல்லை. கனவுகள் அனைத்தும் பிறகு பார்க்கலாம் னு தள்ளிப்போச்சு. அந்த மனிதன் தன்னுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கு 60 நாட்கள் மட்டுமே வேண்டும் என்பதை உணர்ந்தான். அவன் ஒரு திட்டம் உருவாக்கினான். தினமும் ஒரு சிறிய முன்னேற்றம், ஒரு புதிய பழக்கம், ஒரு புதிய நோக்கம். இந்த 60 நாட்களில் உனக்கு தேவையான மாற்றங்களை செய்யலாம். காலை எழுந்ததும் ஒரு புத்தகம் படிக்கலாம், உடற்பயிற்சி செய்யலாம், அல்லது புதிய திறன்களை கற்றுக்கொள்ளலாம். நீ ஏற்கனவே லேட். ஆனா இன்னும் முடிந்துவிடலேயே. This 60 days your new life launch. இப்போது உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நேரம். உன் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான 60 நாட்கள். உன் முன்னேற்றம் உன் கையில்தான். இந்த 60 நாட்கள் உனக்கு புதிய வாய்ப்புகளை தரும். பயம் உண்மையா? இல்லை நாமே உருவாக்குன பொய்க் கதையா? பயம் என்பது எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்களைப் பற்றிய ஒரு எதிர்மறை கற்பனை. 95 விழுக்காடு பயங்கள் உண்மையாக மாறுவதில்லை. இது நம்மை நின்றுவிடும் ஒரு மனநிலை. ஒரு கிராமத்து பையன், மைக் பிடிக்க பயந்தவன், தினமும் 2 நிமிஷம் கண்ணாடி முன்னாடி பயிற்சி செய்தான். அவன் தன்னுடைய பேச்சு திறனை மேம்படுத்த தன்னில் உள்ள சக்தியை உணர்ந்தான். 60 நாளில் இன்று அவன் ஒரு ஊக்கமளிக்கும் பேச்சாளர் ஆகிவிட்டான். இது எவ்வளவு பெரிய மாற்றம் என்பதை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. பயத்தை அழிக்க சில தொழில்நுட்பங்கள் உள்ளன. முதலில் ஆழ்ந்த மூச்சு எடுத்து, நான் சக்தி வாய்ந்தவன் என்று கூறுங்கள். பிறகு மூச்சை வெளியே விடுங்கள், நான் பயத்தை விடுகிறேன் என்று சொல்லுங்கள். இது மனதுக்கு அமைதியையும் உற்சாகத்தையும் தரும். தினம் 5 நிமிடம் சிறிது அசௌகரியமான ஒன்றை செய்யுங்கள். உதாரணமாக, யாரையாவது அழைக்கலாம், கேள்வி கேட்கலாம், அல்லது உங்கள் முதல் வீடியோவை பதிவேற்றலாம். இந்த செயல்கள் பயத்தை எதிர்கொள்வதற்கான சிறந்த வழிகள். முக்கிய செய்தி, பயம் ஓடும். முயற்சி மட்டும் வந்தால் இந்த 15 நாளில் நீங்கள் உங்கள் பயத்தை கடந்து ஒரு புதிய மனிதனாக மாற ஆரம்பிப்பீர்கள்.
நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் மனதில் உள்ள பயங்களை குறைக்கும். பயத்தை எதிர்கொள்வதற்கான இந்த பயணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் பயத்தை வென்றால் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் பயங்களை கடந்து உங்கள் கனவுகளை அடையுங்கள். இந்த பயணம் உங்கள் மனதில் உள்ள சக்தியை வெளிப்படுத்தும். பயத்தை அழிக்க இன்று முதல் செயல்படுங்கள். சாதாரண மனிதன் சக்சஸ்ஃபுல் மனிதன் வித்தியாசம் ஹாபிட். பெரிய வெற்றி ஒரு நாள் மாயாஜாலா வராது. வெற்றியின் அடிப்படையில் உள்ளது தினசரி சிறிய பழக்கங்கள். இவைதான் உன் கேரக்டர் ஐ உருவாக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய பழக்கங்களை மாறுவது மிகவும் முக்கியம். 3 ஹீரோ ஹேபிட்ஸ். 1 நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி காலை 5 மணிக்கே எழு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த பழக்கம் உனக்கு நாள் முழுவதும் எனர்ஜி ஃப்ளோ ஐ தரும். அதிகாலை எழுந்தால் மனதில் தெளிவும் செயல்திறனும் அதிகரிக்கும். இதனால் நாளை முழுவதும் உனக்கு தேவையான கான்சன்ட்ரேஷன் ஐ பெற முடியும். இது உன் ப்ராடக்டிவிட்டி ஐ அதிகரிக்கும். 2 நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி 30 நிமிடம் அறிவை சேமி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. தினமும் 30 நிமிடங்கள் படிக்க அல்லது கற்க டெடிகேட் செய்ய வேண்டும். புத்தகங்கள், ஆன்லைன் கோர்சஸ் அல்லது பாட்காஸ்ட்ஸ் மூலம் புதிய தகவல்களை கற்றுக்கொள்வது உன் அறிவை விரிவாக்கும். அறிவு என்பது சக்தி. மேலும் இது உன் கரியர் இல் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். 3 நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மொபைல் ஹோல்ட் செய்யாதே நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இன்று மொபைல் போன்கள் எங்களுக்கு மிகுந்த கவனத்தை ஈர்க்கின்றன. ஆனால் முதலில் உன் கோல்ஸ் ஐ எழுதிக்கொண்டு நாளை தொடங்குவது மிகவும் முக்கியம். இது உனக்கு ஃபோக்கஸ் ஐ தரும். உன் இலக்குகளை அடைய திட்டமிடல் மற்றும் முன்னேற்றம் அடைய உதவும். ஒரு மனிதன் நாள் ஒன்றுக்கு ஒரு விழுக்காடு வளர்ந்தான். 60 நாளில் 60 விழுக்காடு வளர்ச்சி இல்லை. 1000 விழுக்காடு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த எண்ணத்தை மனதில் வைத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் சிறிய மாற்றங்களை செய்யும் போது நீண்ட காலத்தில் பெரிய மாற்றங்களை காணலாம். உன் வெற்றியின் பாதையை உருவாக்க இந்த பழக்கங்களை கடைபிடிக்கவும். உனது எதிர்காலம் உன் கைகளில்தான் உள்ளது. உன் ஹேபிட்ஸ் ஐ மாற்றி உன் வாழ்க்கையை மாற்றுங்கள். 60 நாட்களின் பின் நீ யார்? நீ இன்றைய மனிதனா? அல்லது புதிய விதியை உருவாக்கும் வாரியரா? இந்த கேள்வி உன்னை சிந்திக்க வைக்கிறது. உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய உன் பயங்களை எதிர்கொண்டு போராட வேண்டும். நீ தினசரி உன் பயத்தோட போராடினாய். இன்று அந்த பயமே உன்ன பார்த்து பயப்படுது. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒரு தீயை ஏற்றும். உன் பயங்களை எதிர்கொண்டு அவற்றை வெல்லும் போது நீ உன்னுடைய உண்மையான சக்தியை கண்டுபிடிக்கிறாய். நீ ஒவ்வொரு நாளும் கன்சிஸ்டன்சி காட்டினாய். அதனால தான் இன்று உன் வாழ்க்கை பேக்கு வந்துச்சு. கன்சிஸ்டன்சி என்பது வெற்றியின் அடிப்படையாகும். ஒவ்வொரு நாளும் உன் இலக்குகளை நோக்கி முன்னேறுவதில் நீ உன் திறமைகளை மேம்படுத்துகிறாய். நமக்கு இன்ஸ்பிரேஷன் வேண்டியது இல்ல, டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேண்டும். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் உன்னை ஒரு புதிய மனிதராக மாற்றும். தோல்வி உன்னை ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிருக்கும் போது, நீ இந்த முடிவை எடுத்து 60 நாள் கண்டினியூ பண்ணினதால் தான் வெற்றி உன் காலடியில் விழுந்தது.
இந்த 60 நாட்கள் உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு வாய்ப்பு. இப்ப என்ன செய்ற? காமெண்ட்ல எழுது "I am in 60 days started" என. இன்று தொடங்காதவர்கள் நாளையே ரெக்ரெட் பண்ணுவாங்க. உன் வாழ்க்கையில் மாற்றம் செய்ய உன் மனதில் ஒரு முடிவு இருக்க வேண்டும். அந்த முடிவு தான் உன்னை முன்னேற்றும். உன் டைம் இதுதான். உன் உணர்வு இதுதான். உன் வாழ்க்கையை மாற்ற ஒரே ஒரு முடிவு. இன்று. இந்த 60 நாட்கள் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்கும். உன் பயங்களை வென்று உன் இலக்குகளை அடைய நீ இப்போது செயல்பட வேண்டும். இன்று தான் உன் நேரம்.